வணக்கம் மக்களே, இந்த வீடியோ என்ன வரும் அப்படின்னா டென்த்ல பாலிட்டியில ஃபர்ஸ்ட் கிளாஸ் தான் வந்து பாக்குறோம். ஓகேவா? நம்ம வந்து டிஎன்பிஎஸ்சி ரைஸ் பேட்ச் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். அதுக்கான ஜிஎஸ்க்கான ஃபர்ஸ்ட் கிளாஸ் தான். ஓகேவா? T N P S C group four, group two, group ஒனுக்கான rice பேட்ச்ல polity start பண்ணணும்னு சொல்லியிருந்தோம். பாலிட்டி டென்த்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ் தான் வந்து பாக்குறோம். அதுக்கு முன்னாடி டிஎன்பிஎஸ்சில பாலிட்டில நமக்கு எத்தனை கொஸ்டின் வருது, என்ன சிலபஸ் தான் புரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ பாலிட்டில நமக்கு எத்தனை கொஸ்டின் வருதுன்னா பதினஞ்சு கேள்வி வரும். ஓகேவா? இங்கிலீஷ் மீடியம், தமிழ் மீடியம் ரெண்டுமே வச்சிருக்கேன். பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க, இல்ல ஸ்கிரீன்ஷாட் என்ன எடுத்துக்கோங்க. இது தெரிஞ்ச பிறகு நீங்க வந்து போய் பாருங்க. நீங்க என்ன எக்ஸாம் வேணாலும் படிங்க, எக்ஸாம் படிக்க முன்னாடி நம்ம என்ன படிக்கிறோம், எது எத்தனை கொஸ்டின் வரப்போகுது, என்ன சிலபஸ் வந்து அதை தெரிஞ்சுக்கணும். இப்போ இதை தெரிஞ்சுக்கிட்டு இது ஒட்டி புக்ல எங்க இருக்கோ அதை நம்ம சால்வ் பண்ண படிக்க போறோம். ஓகேவா? ஸோ அதை படிக்கிறதுல தான் டென்த்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ் வந்து பார்க்கறோம். டென்த்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ் என்ன இருக்கு அப்படின்னா நமக்கு இந்திய அரசியலமைப்பு, அதாவது இந்தியன் கான்ஸ்டியூஷன் சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? நல்லா பாத்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா டென்த் ஃபர்ஸ்ட் லெசனுடைய எல்லா சப்டாபிக்கும் நான் கொடுத்துருப்பேன். டென்த்ல ஃபர்ஸ்ட் லெசன் என்ன சப்டாபிக்னா எடுத்த உடனே அரசியலமைப்போட அவசியம், நமக்கு எதுக்கு அரசியலமைப்புன்னு ஒண்ணு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை கொடுத்துருப்பாங்க. அதோட அரசியலமைப்போட உருவாக்கம், அதை எப்படி உருவாக்குனாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை கொடுத்துருப்பாங்க. அதோட சிறப்பு அம்சம், கான்ஸ்டியூஷன் புக்கோட சிறப்பு அம்சம் கொடுத்துருக்காங்க. அதோட முகப்புரை, பிரியாமல்னு சொல்லுவாங்க, அதோட முகப்புரை அதை கொடுத்துருப்பாங்க. அப்புறம் குடியுரிமை, சிட்டிசன்ஷிப் பத்தி சொல்லியிருக்காங்க. அடிப்படை உரிமைகள், அரசுக்கு வழிகாட்டு டிபிஎஸ்பி, அப்புறம் அடிப்படை கடமைகள், மத்திய மாணவர்கள் பத்தி கொஞ்சம் டேட்டா, அது வந்து இல்லாம அலுவலக மொழிகள், ஓகே, அபிஷியல் லாங்குவேஜ், அப்புறம் அவசர காலம் எமர்ஜென்சி சொல்லுவாங்க, அது வந்து கொடுத்துருக்காங்க. அதே போல தான் சட்ட திருத்தம், சட்ட திருத்தம்னால எதுக்கு அமெண்ட்மெண்ட்னா அமெண்ட்மெண்ட் பத்தி என்னது, அமெண்ட்மெண்ட்னா என்ன அப்படின்றத பத்தி அதை கொடுத்துருப்பாங்க. அப்புறம் சீர்திருத்த குழுக்கள், ஓகே, முக்கியமான சீர்திருத்த குழுக்கள் சொல்லிட்டு போட்டிருப்பாங்க. அதை பத்தி தான் இந்த இந்த லெசன்ல ஃபுல்லா கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த இதை நீங்க இதை புரிஞ்சிச்சுனாலே லெசன்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னு உங்களுக்கு புரிதல் கிடைச்சிரும். இப்போ நம்ம என்னெல்லாம் லெசன்ல படிக்க போறோம் பாத்தீங்கன்னா இதான் நம்ம படிக்க போறோம். கிளியர் ஆயிடுச்சா? ஃபர்ஸ்ட் லெசன்ல இதான் நம்ம பார்க்க போறோம். அரசியலமைப்போட அவசியம், எதுக்கு நமக்கு அரசியலமைப்புன்னு ஒண்ணு தேவை, அரசியலமைப்போட அவசியம் நமக்கு எதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேவா? அரசியலமைப்பு நமக்கு எதுக்கு இப்ப வேணும், நான் கிளியரா சொல்றேன், ஈஸியா சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. என்ன அப்படின்னா இப்ப நம்மள வந்து யாரும் அந்த ஆட்சி பண்ணிட்டு வந்தா, நம்மள இரநூறு வருஷமா பிரிட்டிஷ் தான் ஆட்சி பண்ணிட்டு வந்தாங்க. அந்த பிரிட்டிஷ் யாருக்காக வந்து போட்டாங்க சட்டங்கள்? நமக்காக தான் போட்டாங்க. அந்த சட்டங்களை நமக்காகவே போட்டாங்களா? இல்ல, அவங்களுக்கு ஃபேவரா தான் எல்லா சட்டமும் போட்டாங்க. ஓகேவா? அந்த சட்டங்கள் இந்தியாவுக்காக போடப்பட்டது இல்ல, பிரிட்டிஷ்ல போடப்பட்ட சட்டங்கள் இங்கேயும் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். கரெக்டா? ஸோ அப்ப இந்திய மக்கள் இந்திய மக்களுக்காக சட்டம் போடணும்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வேணும். ஓகேவா? அதுக்காக தான் கான்ஸ்டியூஷன் ஒண்ணு தேவை. அந்தந்த நாட்டு மக்களுக்காக, அந்தந்த நாட்டு கலாச்சாரத்துக்காக தேவைப்படுற ஒரு விஷயம், அந்த நாட்டுக்கு மக்களுக்கும் நம்ம கொடுக்கணும் ஒரு ரூல்ஸ் சொல்லிட்டு ரெடி பண்ணணும். அதுதான் அரசியலமைப்பு. அதுதான் அரசியலமைப்போட அவசியமாவே இருக்கு. அப்ப எந்தெந்த நாடுல அரசியலமைப்பு இருக்கு, அரசியலமைப்பு இந்தியாவில தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தோன்றுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா அதான் கிடையாது. உலகத்திலேயே முத முதல்ல எங்க அரசியலமைப்பு கான்ஸ்டியூஷன் புக்குன்னு ஒண்ணு எழுதுறாங்க அப்படின்னா அமெரிக்கால தான். உலகின் முதல் அரசியலமைப்பு எங்க உருவாக்கப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா அமெரிக்கா தான். வேர்ல்டு ஃபர்ஸ்ட் கான்ஸ்டியூஷன் எங்க அப்படின்னா அமெரிக்கா. இதான் முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? அப்ப உலகத்திலேயே முத முதல்ல யார் கான்ஸ்டியூஷன் புக் எழுதுறாங்க அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா அமெரிக்கான்னு சொல்லணும். ஓகேவா? சோ இதை தெரிஞ்சுக்கிட்ட நம்ம இந்திய மக்கள், இந்தியால இருக்கவங்க பிரிட்டிஷ் ஆட்சி பண்ணிட்டு இருக்கும்போது பிரிட்டிஷ் கிட்ட கோரிக்கை வைக்கிறாங்க. டே பிரிட்டிஷ், இப்ப எப்படி அமெரிக்கால இருந்து கான்ஸ்டியூஷன் புக் ஒன்று இருக்கு, அதே மாதிரி எங்களுக்கும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு முத முதல்ல யார் கோரிக்கை வச்சதுன்னு பாத்தீங்கன்னா இவர் தான். இவர் தான் வந்து எம் என் ராய்ன்னு சொல்லுவாரு. எம் என் ராய் என்ன பண்ணாருன்னா பிரிட்டிஷ் நோக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல டே பிரிட்டிஷ் எங்களை எப்படி அமெரிக்கா வந்து கான்ஸ்டியூஷன் புக் இருக்கோ அதே மாதிரி எங்களுக்கு ஒரு கான்ஸ்டியூஷன் புக் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை வச்சார் இவர். இவர் முதல்ல. ரெண்டாவது யாருன்னா காங்கிரஸ் கட்சி. ஓகே, அந்த அன்னைக்கு டேட்ல வந்து யார் இருப்பானா காங்கிரஸ் கட்சி தான். காங்கிரஸ் கட்சி வந்து பிரிட்டிஷ் கிட்ட என்ன கோரிக்கை வைக்குதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சுல பிரிட்டிஷ் எங்களுக்கு வந்து ஒரு கான்ஸ்டியூஷன் புக் வேணும், ஒரு அரசியல் புத்தகம் வேணும் அதுன்னு சொல்லிட்டு இவங்க வந்து கோரிக்கை வச்சாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சுல. அதுக்கடுத்து யார் பத்தி அப்படின்னா ஜவஹர்லால் நேரு. நம்ம ஜவஹர்லால் நேரு என்ன சொல்றாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல பிரிட்டிஷ் எங்களுக்கு வந்து கண்டிப்பா அரசியல் புத்தகம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கோரிக்கை வச்சாங்க. ஓகேவா? ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் இதான் ஃபர்ஸ்ட் பேஜ் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க கண்டென்ட். ஓகேவா? ஸோ இந்த விஷயம் உங்க புக்ல இருக்காது, நான் எக்ஸ்ட்ராவா சொல்லியிருக்கேன். ஓகேவா? ஸோ அப்ப இதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம், உலகத்திலேயே முத முதல்ல அரசியல் அமைப்புன்னு ஒண்ணு உருவாக்குனது யாரு? அமெரிக்கா. பிரிட்டிஷ் கிட்ட யாரெல்லாம் நம்ம கோரிக்கை வச்சாங்க அரசியலமைப்பு வேணும்னு சொல்லிட்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா எம் என் ராய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு, காங்கிரஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு, ஜவஹர்லால் நேரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு. ஓகேவா? இது புரிஞ்சிச்சா? இப்ப அடுத்து வாங்க. இப்ப அடுத்து என்ன நடக்குது அப்படின்னா இப்ப அது பிரிட்டிஷ் என்ன ரிப்ளை பண்ணல, இப்ப நம்ம கோரிக்கை வச்சுக்கிட்டே இருக்கோம், அது பிரிட்டிஷ் என்ன ரிப்ளை பண்ணிச்சா, அவங்க என்ன நமக்கு பண்ணியிருக்காங்க, என்னெல்லாம் செஞ்சிருக்காங்கன்றத இதுல சொல்லியிருப்பாங்க. பிரிட்டிஷ் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல ஆகஸ்ட் ஆஃபர், ஆகஸ்ட் சலுகைன்னு சொல்லிட்டு ஒண்ணு சொல்றாங்க. அதுல வந்து அரசியலமைப்பு நாங்க பண்ணி தரோம்னு சொன்னான்னு கேட்டாங்கன்னா அதான் கிடையாது. ஆகஸ்ட் அறிக்கைன்னு சொல்லிட்டு பிரிட்டிஷ் சைட்ல இருந்து ஒன்று அறிக்கை விடுறாங்க. அந்த அறிக்கையில அரசியல் நிர்ணய சபை, அதாவது கான்ஸ்டியூஷன் புக் எழுதுறதுக்காக என்ன நான் பண்றேன்னா அதான் பண்ணல. ஸோ வந்து அதை வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க காங்கிரஸ். அடுத்து என்ன பண்ணுதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல கிரிப்ஸ் தூதுக்குழு, அதாவது கிரிப்ஸ் மிஷன் சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுல வந்து கான்ஸ்டியூஷன் புக்கை பத்தியும் அரசியல் அரசியல் நிர்ணய சபை பத்தி, அரசியல் நிர்ணய சபைனா ஒண்ணும் இல்லைங்க, கான்ஸ்டியூஷன் புக் எழுதுறதுக்கு ஒரு ஹால். ஓகே, அந்த புக் எழுதுறதுக்கு ஒரு ஹால் தேவை, அதை நாங்க பண்ணி தரோம் செஞ்சு தரோம் பிரிட்டிஷ் சொன்னாங்களான்னு கேட்டா அதான் கிடையாது. ஓகேவா? நல்லா புரிஞ்சுக்கணும். முத முதல்ல அமெரிக்கால பண்றாங்க. அதை பார்த்துட்டு இந்திய மக்கள்ல இருந்து எம் என் ராய், காங்கிரஸ், ஜவஹர்லால் நேரு கோரிக்கை வைக்கிறாங்க. அது பிரிட்டிஷ்ல இருந்து என்ன ரிப்ளை வருது, என்ன பதில் சொல்றாங்க, என்ன அறிக்கை விடுறாங்கன்னா முதல்ல எடுத்தோடனே ஆகஸ்ட் ஆஃபர், அதுல நாங்க அரசியல் நிர்ணய சபை கான்ஸ்டியூஷன் புக் எழுது என்ன தரான்னு சொன்னாங்களா? இல்ல. கிரிப்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல கிரிப்ஸ் மிஷன், கிரிப்ஸ் மிஷன்ல அரசியல் நிர்ணயம் பத்தி பேசினாங்களா பிரிட்டிஷ் கேட்டா அதுவும் கிடையாது. அப்ப எப்பதான் சார் அவங்க சொன்னாங்க, எப்பதான் அவங்க ரிப்ளை பண்ணி ஓகே பண்ணாங்கன்னா இதான். ஓகே, இது ரொம்ப கேட்டுட்டே இருப்பாங்க. அரசியல் நிர்ணய சபை உருவாகிறதுக்கு என்ன குழு காரணமா இருந்தது அப்படின்னு கேட்டாங்கன்னா கேபினெட் மிஷன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல கேபினெட் மிஷன் சொல்லுவாங்க. தமிழ் வந்து அமைச்சரவை தூதுக்குழு. அமைச்சரவை தூதுக்குழுன்னு சொல்லிட்டு ஒரு குழு போடுவாங்க. அந்த குழு தான் என்ன சொல்லுதுன்னா இந்தியாவுக்கு அரசியலமைப்பு ஒண்ணு வேணும்பா, ஓகேவா, அப்படி இருந்தாதான் இந்தியா வந்து அவங்க கொண்டு போக முடியும் நல்ல விதமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த அமைச்சரவை தூதுக்குழு ரெக்கமெண்டேஷன் பரிந்துரை கொடுத்துதான் நமக்கு வந்து அரசியல் நிர்ணய சபைன்னு ஒண்ணு உருவாக்கி அதுக்கப்புறம் கான்ஸ்டியூஷன் புக்கே அம்பேத்கர் எழுத ஆரம்பிச்சிருப்பாரு. ஓகே, அப்ப அந்த வரலாறு அந்த உருவாக்கம் புரியுதா உங்களுக்கு? என்ன கதை? America first, M N Roy, Congress, Jawaharlal Nehru கோரிக்கை. அது பிரிட்டிஷ் சைட்ல இருந்து என்ன சொல்றாங்க, ஆகஸ்ட் ஆஃபர்ல அதை பத்தி பேசுனாங்களா? இல்ல. கிரிப்ஸ் கிரிப்ஸ் தூதுக்குள்ள சொன்னாங்களா? இல்ல. நாற்பத்தி ரெண்டுலயும் சொல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல வந்த கேபினெட் மிஷன் அமைச்சரவை தூதுக்குழு என்ன சொல்லுது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல ஆமாப்பா இந்தியாவுக்குன்னு ஒரு கான்ஸ்டியூஷன் வேணும், ஒரு அரசியல் நிர்ணய சபை வச்சு அவங்க எழுதிதான்ப்பா ஆகணும் அப்படின்னு சொன்னது யாருன்னா இதான். இதான் கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேவா? ஸோ அப்போ அரசியல் நிர்ணய சபை அமைக்கிறதுக்கு யாரு காரணமா இருந்தது, எந்த குழு காரணமா இருந்ததுன்னா கேபினெட் மிஷன் அமைச்சரவை தூதுக்குழு. எந்த வருஷம் கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. ஓகேவா? ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு கேபினெட் மிஷன் சொல்லி தான் கான்ஸ்டியூஷன் அசம்பிளி அப்படின்றது உருவாச்சு. ஓகேவா? இது புரிஞ்சிச்சா? ஸோ இதான் வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டு மூணு பேஜ் ஒன்று கொடுத்துருப்பாங்க. இப்போ அடுத்து போயிடலாம். இப்போ அடுத்து என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா ஓகே, இப்போ அவங்க சொல்லிட்டாங்க, அவங்க வந்து ஒரு இது மாதிரி ஒரு அறிக்கை மாதிரி விட்டுருப்பாங்க. அந்த அறிக்கையில என்ன சொல்றாங்கன்னா, அவங்க ஒரு எலெக்ஷன் வைப்போம், அந்த எலெக்ஷன்ல யாரெல்லாம் வந்து வின் பண்ணி உள்ள வராங்களோ அவங்க தான் அந்த அசம்பிளில இருப்பாங்க, அந்த ஹால்குள்ள இருப்பாங்க. அவங்க சொல்லி சொல்லி தான் அந்த இது எல்லாமே சொல்லிட்டு வைப்பாங்க. அந்த மாதிரி எலெக்ஷன் நடக்குது. எலெக்ஷன் வந்து எப்ப நடக்குதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல தான் நடக்கும். எலெக்ஷன் வந்து எந்த மாதிரி எலெக்ஷன் கேட்டாங்கன்னா இன்டைரக்ட் எலெக்ஷன். ஓகேவா, மறைமுக தேர்தல். எப்படி சார் மறைமுக தேர்தல் அப்படின்னா, இப்ப எப்படி நம்ம குடியரசுத் தலைவருக்கு வந்து ஓட்டு போடுறோமா? நம்ம குடியரசுத் தலைவர் ஓட்டு போட மாட்டோம், நம்ம எம்எல்ஏ ஓட்டு போடுவோம். எம்எல்ஏ தான் என்ன பண்ணுவோம், எம்எல்ஏ எம்பிஸ் தான் வந்து குடியரசுத் தலைவர் ஓட்டு போடுவாங்க. நம்ம டைரக்டா குடியரசுத் தலைவர் ஓட்டு போட்டுருமா? உதாரணம் அப்துல் கலாம் குடியரசுத் தலைவரா இருந்தாரு, அதாவது பிரசிடென்டா இருந்தாரு, நம்ம ஓட்டு போட்டோமா? இல்ல. அதே மாதிரிதான் இந்த இதுக்கு போனவங்களுக்கு மக்கள் நேரடியா ஓட்டு போடலாம். அதனால இது வந்து மறைமுக தேர்தல் அர்த்தம். ஓகேவா, இன்டைரக்ட் எலெக்ஷன் அர்த்தம். மக்கள் எம்எல்ஏ ஓட்டு போடுறாங்க, எம்எல்ஏக்கள் தேர்ந்தெடுத்து இந்த அசம்பிளிக்கு அனுப்பிச்சு வைக்கிறாங்க, அரசியல் நிர்ணய சபைக்கு அனுப்பிச்சு வைக்கிறாங்க. ஓகேவா, அப்ப இதுல என்ன தெரியுது, கேபினெட் மிஷன் சொல்லி தேர்தல் நடந்தது. அது என்ன மாதிரி தேர்தல் கேட்டாங்கன்னா மறைமுக தேர்தல். ஓகேவா, ஸோ இன்டைரக்ட் எலெக்ஷன் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேவா, ஸோ ஓகே சார், எத்தனை பேர் அதுக்குள்ள இருந்தாங்க, எத்தனை பேர் அதில் வின் பண்ணி உள்ள போனாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா மொத்த எண்ணிக்கை முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது. ஓகேவா, எத்தனைன்னு கேட்டாங்க அப்படின்னா முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது பேர் வந்து வின் பண்ணி உள்ள போறாங்க. மறைமுக தேர்தல் மூலியமா முன்னூத்தி எண்பது பேர் மொத்தமா அது அந்த ஹால்குள்ள இருக்காங்க. அந்த முன்னூத்தி எண்பது பேர் எப்படி வந்தாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு பேர் வந்து மாகாண பிரதிநிதிகள். இப்ப எப்படின்னா அந்த காலத்துல வந்து இப்ப நம்ம ஸ்டேட்டுன்னு சொல்றல, தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, அது மாதிரி ஸ்டேட்டுன்னு சொல்றது அப்ப வந்து மாகாணம்னு சொல்லுவாங்க. ஓகேவா, ப்ரொவின்சஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ மாகாண பிரதிநிதிகள் எத்தனைன்னா இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு பேர். இப்ப மெட்ராஸ் மாகாணம், பம்பாய் மாகாணம், மும்பை மாகாணம், அந்த மாதிரி மொத்தம் இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு மாகாணத்துல இருந்து போயிருக்காங்க. ஓகேவா, முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது பேர்ல இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு பேர் வந்து மாகாண பிரதிநிதிகளா போயிருக்காங்க. அடுத்து யார் போனாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா தொண்ணூத்தி மூணு பேர் சுதேச அரசர்கள். என்ன சார் பிரிட்டிஷ் தான் வந்துட்டாங்க, அப்புறம் எப்படி அரசர்கள் இருந்தாங்க அப்படின்னா டைஅப், நான் உங்களுக்கு இவ்வளவு கப்பம் கட்டுறேன், நான் உங்களுக்கு இவ்வளவு பண்றேன்னு சொல்லிட்டு பிரிட்டிஷ் அவங்க ஒரு ஒப்பந்தம் மாதிரி போட்டு அந்த டைம்ல ராஜாக்களும் இருந்திருக்காங்க. ஓகேவா, அந்த ராஜாக்கள் இருந்து அந்த ராஜாக்கள் சொல்லி யாருன்னா போயிருப்பாங்க. ராஜா ராஜாவே போக மாட்டாங்க, அந்த அரசரே போக மாட்டாங்க, அவங்களுக்கு பதிலாக அவங்க ரெப்ரசன்டேட்டிவ் போயிருப்பாங்க. டேய் தம்பி நீ போ அப்படின்னு சொன்னா அவங்க போயிருவாங்க. அந்த மாதிரி சுதேச அரசர்கள். ஓகேவா, சுதேச அரசர்கள் சொல்லி எத்தனை பேர் போனாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா தொண்ணூத்தி மூணு பேர் போனாங்க. புரியுதா? சோ இது வந்து இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு பேரு, இந்த சுதேச அரசர்கள் வந்து தொண்ணூத்தி மூணு பேர் போறாங்க. ஆமா, இந்த மூணு பேர் என்ன போட்டிருக்கீங்க? அப்ப அந்த மூணு பேர் யாருன்னா பிரிட்டிஷோட ஆணையர்கள்னு சொல்லுவாங்க. ஓகே, பிரிட்டிஷ் சார்பாக ஆணையர்கள். நம்ம எப்படி கவர்னர், ஆளுநர்னு சொல்றோம், அந்த மாதிரி ஆளுநர் மாதிரி அந்த டைம்ல மாகாண முதன்மை ஆணையர்கள்னு சொல்லுவாங்க. ஓகேவா, ப்ரொவின்ஸோட சீஃப் கமிஷன்ஸ் கமிஷனர்ஸ் எத்தனைன்னா ஒரு மூணு பேர். புரியுதா? ஸோ மொத்தம் எத்தனைன்னா முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு பேரு. முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு பேர்ல இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு பேர் வந்து மாகாண பிரதிநிதிகள், தொண்ணூத்தி மூணு பேர் யாரு? தொண்ணூத்தி மூணு பேர் வந்து சுதேச அரசர்கள். அந்த குட்டி குறுநில மன்னர்கள் சொல்லி அவங்களோட ரெப்ரசன்டேட்டிவ் தொண்ணூத்தி மூணு பேரு. இந்த மூணு பேர் யாருன்னா பிரிட்டிஷோட மாகாண முதன்மை ஆணையர்கள் இந்த மூணு பேரு.
இன்னும் ஒருத்தர் யாருன்னா பலுசிஸ்தான், நம்ம சொல்ல பாகிஸ்தான் சொல்லல, அதுல இருந்து ஒரு டீம். ஸோ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எத்தனை வரும்னா முன்னூத்தி எண்பத்தி ஒன்பதுன்னு கிடைக்கும். ஓகேவா? ஸோ இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். கேபினெட் மிஷன் சொல்றாங்க, அமைச்சரவை தூதுக்குழு சொல்லுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல. அதை கேட்டு எலெக்ஷன் நடக்குது. எலெக்ஷன் என்ன மாதிரி எலெக்ஷன்? மறைமுக எலெக்ஷன், மறைமுக தேர்தலை வைக்கிறாங்க. மறைமுக தேர்தல் மூலியமா மொத்தம் எத்தனை பேர் வராங்க? முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது பேர். அதுல இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு பேர் மாகாண பிரதிநிதிகள், தொண்ணூத்தி மூணு பேரு சுதேச அரசர்கள், மூணு பேரு பிரிட்டிஷோட மாகாண முதன்மை ஆணையர்கள், இன்னொருத்தர் வந்து பலுசிஸ்தான் மாகாணம். ஓகேவா? ஸோ இது எல்லாத்தையும் கூட்டினீங்கன்னா முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது பேர். இது வந்து கூற்றுக்காரங்க கேட்பாங்க, ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின் கேட்டு அந்த நம்பர்ஸ்ல விளையாடுவாங்க. இதுல வந்து விளையாடுவாங்க. இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு பேர் இவங்களா, இதுல மூணு பேரா, இவங்க தொண்ணூத்தி ரெண்டு பேரா அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபியூஸ் பண்ற மாதிரி கேட்பாங்க. ஸோ இதனால ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இப்போ எலெக்ஷன் நடந்துருச்சு, கேபினெட் மிஷன் சொல்லி எலெக்ஷன் நடந்து முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது பேர் வந்தாங்க. அந்த முன்னூத்தி ஒன்பது எண்பத்தி ஒன்பது பேர ஸ்பிளிட் அப் பார்த்தோம். இப்போ அடுத்து போலாமா? இப்போ அடுத்து என்ன சொல்றாங்க பாருங்க. இப்போ அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, ஆ இப்போ எலெக்ஷன் நடந்துச்சு, எலெக்ஷன் நடந்து கூட்டம் போடுறாங்க, எல்லாரும் முன்னூத்தி எண்பது பேரும் ஒன்பது பேரும் வந்துட்டாங்க. இப்போ ஒரு மீட்டிங் போடுறாங்க. முத முதல்ல அந்த அசம்பிளி கூடுது. ஓகேவா? அந்த அசம்பிளி கூடும்போது அதான் அந்த அந்த அசம்பிளி எப்பன்னு கேட்பாங்க. அந்த அசம்பிளி முதல் மீட்டிங், முதல் கூட்டம் எப்ப நடக்குது அப்படின்னு கேட்டாங்கன்னா டிசம்பர் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. ஓகேவா? எப்பவுமே காங்கிரஸ் காங்கிரஸோட கடைசி இது எப்ப போடுவாங்க, மீட்டிங் எப்படி போனா கடைசி மாசம் தான் போடுவாங்க. அதே மாதிரிதான் இது எப்ப போட்டிருக்காங்க, நம்ம சுதந்திரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு தான் அடைஞ்சோம் ஆகஸ்ட்ல. அது முன்னாடி வருஷம் டிசம்பர் ஒன்பதாம் தேதி முதல் மீட்டிங் போடுறாங்க. முதல் மீட்டிங் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் ஒன்பதாம் தேதி போடுறாங்க. அந்த மீட்டிங்க்கு ஒருத்தர் தலைவரா போடுவாங்க. ஓகேவா? இதுல பொறுத்த வரைக்கும் ரெண்டு தலைவர் வருவாங்க, தற்காலிக தலைவர், நிரந்தர தலைவர்னு ரெண்டு பேர் வருவாங்க. ஓகேவா? தற்காலிக தலைவர், நிரந்தர தலைவர்னு வருவாங்க. ஏன் சார் ரெண்டு பேர் வராங்கன்னா நல்லா ரீசன் சொல்றேன் கேட்டுக்குவாங்க. தற்காலிக தலைவர்னு ஒண்ணும் இல்ல, சச்சிதானந்த சின்ஹான்னு சொல்லிட்டு அந்த தற்காலிக தலைவர் வராரு. அவர் என்ன ஆயிடுதுன்னா அந்த டிசம்பர் ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் டிசம்பர் பத்தாம் தேதி அடுத்த நாள் என்ன ஆயிட்டாருன்னா இறந்துருவார். ஓகேவா? தற்காலிக தலைவரா அவர் போடுறாங்க. ஃபர்ஸ்ட் மீட்டிங் போடுறாங்க. மீட்டிங் போடுறப்போ ஒரு தலைவர் வேணும்னு தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த தேர்ந்தெடுக்கிறது தான் சச்சிதானந்த சின்ஹா. அவர் என்ன ஆயிடுறாருன்னா டிசம்பர் பத்தாம் தேதி இறந்துடுறாரு, அடுத்த நாளே இறந்துடுறாரு. அப்ப தலைவர் வந்து இல்ல, தலைவர்னா புது தலைவர் தேர்ந்தெடுக்கணும். அப்படி புது தலைவர் தேர்ந்தெடுக்கும் போது அவர் தான் இனிமே பர்மனன்ட் தலைவர்னு சொல்லிட்டு பேர் வைக்கிறாங்க. அதான் நிரந்தர தலைவர். அந்த நிரந்தர தலைவர் யாருன்னா வேற யாரும் இல்ல, நம்ம ராஜேந்திர பிரசாத். முதல் குடியரசுத் தலைவர் சொல்ற முதல் பிரசிடென்ட் அவர் தான் ராஜேந்திர பிரசாத் தான் அரசியல் நிர்ணய சபையோட நிரந்தர தலைவர். இது கொஸ்டின் கேட்பாங்க, யார் வந்து பர்மனண்டா இருந்தது, யார் வந்து டெம்பரரியா இருந்ததுன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அப்ப தற்காலிக தலைவர்னா சச்சிதானந்த சின்ஹா, நிரந்தர தலைவர்னா ராஜேந்திர பிரசாத். புரியுதாங்க உங்களுக்கு? முன்னூத்தி எண்பது முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது பேர் மீட்டிங்ல போறாங்க. அது தலைவர் சூஸ் பண்றாங்க. தலைவர்ல நிரந்தர தலைவர் யாரு? ராஜேந்திர பிரசாத். தற்காலிக தலைவர் யாரு? சச்சிதானந்த சின்ஹா. காரணம் அவர் இறந்துட்டாரு. புரியுதா? சோ இது புரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் வந்து துணைத் தலைவர் ரெண்டு பேர் போடுறாங்க. துணைத் தலைவர் யாருன்னா எச் சி முகர்ஜியும் வி டி கிருஷ்ணமாச்சாரி. ஓகேவா? துணைத் தலைவர் யாருன்னா எச் சி முகர்ஜியும் வி டி கிருஷ்ணமாச்சாரி. இது புரிஞ்சிச்சா? சோ அப்போ முதல் கூட்டம் எப்போ? டிசம்பர் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. எத்தனை பேரு? முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது பேர். முன்னூத்தி தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி மூணு மூணு ஒண்ணு. இது புரியுதா பக்காவா? சரி பத்து போலாமா? அடுத்து என்ன சொல்றாங்க பாருங்க.
ஆஹ் ஓகே, இப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த கூட்டத்துல என்னெல்லாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு அர்த்தம். என்னெல்லாம் பண்ணிருக்காங்க அப்படின்னா மொத்தம் எத்தனை அமர்வுகள் நடந்திருக்குன்னா பதினோரு அமர்வுகள் நடந்திருக்கு. இப்போ கான்ஸ்டியூஷன் புக் எழுதுறதுக்கு ஒரு விஷயம் பண்றாங்கல்ல, ஒரு அசம்பிளி மாதிரி ஒரு ஹால் மாதிரி பண்ணுவாங்க. அது வேற எதுவும் இல்லைங்க, பழைய நாடாளுமன்றம் இருக்குல்ல, பழைய பார்லிமெண்ட், அதுதான் அரசியல் நிர்ணய சபையா ஒர்க் ஆச்சு. அரசியல் நிர்ணய சபைனா ஒண்ணும் இல்லைங்க, ஒரு ஹால். அந்த முன்னூத்தி ஐம்பது ஒன்பது ஒன்பது பேர் அங்க உட்காந்துருப்பாங்க. உட்காந்துட்டு எல்லாருமே அந்த ஆர்டிகல் எழுத மாட்டாங்க, எல்லாருமே அந்த விதி வந்து எழுத மாட்டாங்க, கான்ஸ்டியூஷன் புக் எழுத மாட்டாங்க. அது ஒரு ஏழு பேர் ஒன்று குழு வந்து செலக்ட் பண்ணுவாங்க, டிராஃப்டிங் கமிட்டின்னு சொல்லுவாங்க, வரைவு குழுன்னு சொல்லிட்டு அம்பேத்கர் அதுக்கான தலைமை குழுன்னு சொல்லிட்டு இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சைட்ல ஒரு ஹால் போட்டு அங்க உட்காந்து எழுதிட்டு இருப்பாங்க. எழுதிட்டு எழுதி எழுதிட்டு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இங்க வந்து படிச்சு காட்டுவாங்க, இதெல்லாம் நாங்க எழுதியிருக்கு, இந்த மாதிரிலாம் நாங்க பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு சொல்லும் போது இங்க இருக்கிறவங்க எல்லாம் அந்த முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரிமைனிங் இருக்காங்களா, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இது நல்லா இருக்கே, இது நல்லா இல்லையே, இது அப்படி இருக்கு, இது இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது ஒரு சில விஷயம் வந்து அம்பேத்கரும் அந்த குழு வந்து எடுத்துப்பாங்க, ஒரு சில விஷயத்தை ரிஜெக்ட் பண்றாங்க. ஸோ இதுவுமே நான் இதுவுமே நம்ம எக்ஸாம்ல கேட்பாங்க. அப்படின்னா மொத்தம் எத்தனை அமர்வுகள் நடந்தது, அரசியல் நிர்ணய சபை அசம்பிளி, அதாவது கான்ஸ்டியூஷன் அசம்பிளி எத்தனை நாள் நடந்துச்சு கேட்டாங்கன்னா பதினோரு அமர்வுகள், அதாவது பதினோரு செக்ஷன்ஸ் நடந்தது. எத்தனை நாட்கள் நடந்ததுன்னு கேட்டாங்கன்னா நூத்தி இருபத்தி ஆறு நாள் நாட்கள் வந்து நடந்தது. அந்த மாதிரி கான்ஸ்டியூஷன் புக்கு வந்து அம்பேத்கர் வந்து அவரே மொத்தம் மொத்தமாவே அவரே வந்து எழுதல, அவர் வந்து ரெஃபரன்ஸ்க்காக போயிருப்பார். ஒரு சில குறிப்பிட்ட நாடுகள் ஒரு சில விஷயத்துக்காக வெளிநாட்டுக்கு போயிருப்பாங்க. அப்ப எத்தனை நாடுகள் அவர் சென்றான்னு கேட்டாங்கன்னா அறுபத்தி அறுபது சிக்ஸ்டி பிளஸ், ஓகேவா, சிக்ஸ்டி பிளஸ் நாடுகள் வந்து அவர் சென்றிருப்பாங்க. அவங்க அவங்களோட டீமும் அறுபது பிளஸ் நாடுகள், அறுபதுக்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு சென்று அவருக்கு ரெஃபரன்ஸ் வந்து எடுத்திருப்பாங்க. இந்த ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். அப்ப வெளியில போறப்ப கண்டிப்பா செலவாயிருக்கணும். எவ்வளவு செலவாயிருக்கு அப்படின்னா அறுபத்தி நாலு லட்சம் வந்து செலவாயிருக்கு. ஓகேவா? சோ அப்ப எத்தனை அமர்வு? பதினோரு அமர்வு. எத்தனை நாட்கள்னு கேட்டாங்கன்னா நூத்தி அறுபத்தி ஆறு நாட்கள். எத்தனை நாடுகள் போயிருக்காங்க அப்படின்னு கேட்டா அறுபத்தி அறுபதுக்கும் மேற்பட்ட நாடு, நம்ம அறுபதுன்னு வச்சுக்கலாம். எத்தனை லட்சம் செலவு பண்ணிருக்காங்க கேட்டா அறுபத்தி நாலு லட்சம் சொல்லலாம். சோ எத்தனை சட்ட திருத்தங்கள் இப்போ அம்பேத்கர் எழுதுறாருன்னா அதுல எத்தனை எல்லாம் சேஞ்ச் பண்றாங்க? நான் சொன்னேன்ல, எழுதுனாங்க அப்படின்னா அது வந்து படிப்பாங்க. படிக்கும் போது அங்க இருக்கவங்க எல்லாம் சொல்லுவாங்க இது நல்லா இருக்கே, இது நல்லா இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது மாதிரி அம்பேத்கர் எழுதுனதுல எத்தனை திருத்தங்கள் பண்ணாங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூத்தி எழுபத்தி மூணு, டூ ஃபோர் செவன் த்ரீ திருத்தங்கள் வந்து மேற்கொண்டாங்க. ஓகேவா? அத்தனை அமெண்ட்மெண்ட் நடந்தது. இது ரொம்ப முக்கியம், இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். திரும்ப திரும்ப நிறைய வாட்டி கேட்டிருக்காங்க. கான்ஸ்டியூஷன் புக் எத்தனை எழுதி முடிச்சாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா ரெண்டு வருஷம் பதினோரு மாசம் பதினெட்டு நாள். ஒரு சில புக்ல வந்து இங்க பதினேழுன்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ ரெண்டுமே கரெக்ட் ஆன்சர் தான். ஓகேவா? ஸோ ஒரு சில புக்ல பதினேழுன்னு இருக்கு, ஒரு சில இடத்துல பதினெட்டுன்னு இருக்கு. நம்ம மூணு வருஷத்துக்கு பன்னெண்டு நாள் கம்மின்னு கூட ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ அப்போ ஞாபகம் வச்சுக்கோங்க, பதினோரு மாசம் நூத்தி அறுபத்தாறு நாள், அறுபது நாடுகள், அறுபத்தி நாலு லட்சம் செலவு பண்ணியிருக்காங்க. எத்தனை திருத்தங்கள் மேற்கொண்டாங்க கேட்டாங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூத்தி எழுபத்தி மூணு திருத்தங்கள் பண்ணியிருக்காங்க. எத்தனை வருஷத்துல எழுதி முடிச்சாங்க கேட்டாங்கன்னா ரெண்டு வருஷம் பதினோரு மாசம் பதினெட்டு நாட்கள் இல்ல பதினேழு நாட்கள். ஸோ புக்ல ரெண்டுமே கரெக்ட் தான். ஸோ எது கேட்டாலும் அடிச்சிருங்க. ஓகேவா? ஸோ இது ரொம்ப முக்கியமானது. ஸோ அப்போ ஸ்டார்டிங் என்ன பார்த்தோம், உலகத்திலே முத முதல்ல கான்ஸ்டியூஷன் புக் எழுதுனது யாரு? அமெரிக்கா. ஓகே, அதை பார்த்து கோரிக்கை வச்சது யாரு? எம்என்ஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு, காங்கிரஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல வச்சாங்க. முப்பத்தி ஆறுல முப்பத்தி எட்டுல வந்து ஜவஹர்லால் நேரு இருக்கிறாங்க. அது அவங்க என்ன ரிப்ளை பண்றாங்க, பிரிட்டிஷ் என்ன ரிப்ளை பண்றாங்க அப்படின்னா ஆகஸ்ட் ஆஃபர்னு சொல்றாங்க. அதுலயும் சொல்லவே இல்லை. கிரிப்ஸ் தூதுக்குழுன்னு சொல்றாங்க, அதுலயும் சொல்லவே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதால கேபினட் மிஷன் வருது. கேபினட் அமைச்சரவை தூதுக்குழு என்ன பண்ணுது, ஓகேப்பா இந்தியா நீ பண்ணிக்கோங்கன்னு சொல்றாங்க. அது முடிச்ச உடனே எலெக்ஷன் வைக்கிறாங்க.
எலெக்ஷன் வச்சு என்ன பண்றாங்க அப்படின்னா மறைமுக தேர்தல் வைக்கிறாங்க. மறைமுக மறைமுக தேர்தலில் முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது பேர் வந்து அதுல அந்த டோட்டல் மீட்டிங்ல இருக்காங்க. இரநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு பேர், தொண்ணூத்தி மூணு பேர், மூணு பேர், ஒரு பேர் அவங்களுள்ள வராங்க. அதுல வந்து எத்தனை அமர்வுகள் நடக்குது? பதினோரு அமர்வுகள், நூத்தி அறுபத்தாறு நாட்கள், அறுபத்தி நாலு லட்சம் செலவு பண்றாங்க. அறுபது நாடுகள் வந்து மேற்கொள்றாங்க, பயணம் மேற்கொண்டு ரெஃபரன்ஸுக்காக போறாங்க அம்பேத்கர் குழு. இரநூத்தி டூ ஃபோர் செவன்டி ரெண்டாயிரத்தி நானூத்தி எழுபத்தி மூணு சட்டத்திட்டங்கள் மேற்கொள்ளப்படுது. அப்புறம் எத்தனை வருஷம் கேட்டாங்கன்னா மூணு வருஷத்துக்கு பன்னெண்டு நாள் கம்மி, நான் அப்படியே ஞாபகம் வச்சுப்பேன். அப்ப கேட்டாங்கன்னா ரெண்டு வருஷம் பதினோரு மாசம் பதினெட்டு நாள் இல்ல பதினேழு நாள்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ இதெல்லாம் நடக்குது. அடுத்து என்ன நடக்குதுன்னு பாத்துக்கோங்க. ஓகே, இப்போ அந்த கான்ஸ்டியூஷன் அசம்பிளில இந்த இருக்காங்கல்ல, போட்டோ இருக்காங்கல்ல, இந்த ஏழு பேர், இந்த ஏழு பேர் தான் கான்ஸ்டியூஷன் புக்கை ஃபுல்லா எழுதுறாங்க. இதுக்கு யார் ஹெட்டு, யார் சேர்மேன்னு கேட்டாங்கன்னா நம்ம அம்பேத்கர் அவர்கள் தான். அம்பேத்கர் தலைமையிலான, அதாவது ஒன் பிளஸ் சிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஒன் பிளஸ் சிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. மொத்தமா ஏழு பேர். ஓகே, மொத்தம் ஏழு பேரு. தலைவர் வந்து ஒருத்தர், நம்ம அம்பேத்கர் தான் தலைவரா இருப்பாரு. மிச்சம் ஆறு பேர் வந்து இவங்க இருப்பாங்க. யார் யாருன்னு பாருங்க. Alladi Krishnasamy, Gopalaswami Ayyangar, Mohammad Saadulla, K M Munshi, B L Mitter, N Madhavarao. ஓகேவா? அந்த ஏழு பேரும் யாருன்னு கேட்பாங்க. மேட்ச் the following இல்லைன்னா கூட்டுக்காரன் கேட்டது யார் யார் இருந்தாங்க, எத்தனை பேர் இருந்தாங்கன்னு கேட்டாங்கன்னா ஒன் பிளஸ் சிக்ஸ். யார் தலைவர்? நம்ம அம்பேத்கர் தான் தலைவரா இருக்காரு. மிச்சம் இருக்க மிச்சம் இருக்க ஆறு பேர் யார் யாரு? Alladi Krishnasamy, Gopalaswami Ayyangar, Mohammad Saadulla, K M Munshi, B L Mitter, N Madhavarao. ஓகேவா? ஸோ அந்த போட்டோவே நான் வச்சுட்டேன். ஓகேவா? இந்த இதுதான் நம்ம அம்பேத்கர் இருக்காரு, மிச்சம் இருக்கக்கூடிய ஆறு பேர் மேல இருக்காங்க. இந்த ஏழு பேர் தான் நம்ம அரசியல் அதாவது கான்ஸ்டியூஷன் புக்கு, அரசியலமைப்பு புத்தகத்தை எழுதுறது யாருன்னா இவங்க தான். ஓகேவா? தலைவர் யாரு? நம்ம அம்பேத்கர். ஓகேவா? இது புரிஞ்சிச்சா? இப்போ அடுத்து போலாமா? ஓகே, இது இது நமக்கு தெரிஞ்சாகணும். இதுல என்ன இருக்கு அப்படின்னா நம்ம முத முதல்ல கான்ஸ்டியூஷன் புக் எழுதுறப்ப ஒரிஜினலா எவ்வளவு இருந்துச்சு, இப்போ எவ்வளவு இருக்குன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அம்பேத்கர் எழுதுனால ஒரிஜினலா ஒரு புத்தகம், அப்ப எத்தனை ஆர்டிகல்ஸ், எத்தனை விதிகள், சரத்துகள் இருந்ததுன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. எத்தனை முகப்புரை, பிரியாமல்னு சொல்லுவாங்க, எத்தனை முகப்புரை இருந்தது, எத்தனை பகுதிகள் இருக்குது, எத்தனை பார்ட்ஸ், எத்தனை ஷெட்யூல், அட்டவணைகள்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஒரு கான்ஸ்டியூஷன் புக் இருக்கு அப்படின்னா அதுல எத்தனை விஷயம் இருக்கு. ஒண்ணு இல்லைங்க, ஃப்ரண்ட் பேஜ் அப்படின்னா அது பிரியாமல்னு சொல்லுவாங்க. ஓகேவா? முகப்புரைன்னா என்னது? ஃப்ரண்ட் பேஜ்னு சொல்லுவாங்க. அது எத்தனை இருந்துச்சுன்னா அப்பயும் ஒன்னே ஒன்று தான் இருந்தது. அதாவது ஓல்டு, இது நம்ம நியூன்னு எடுத்துக்கலாம். ஓல்டுனா ஃபர்ஸ்ட் டைம் அவர் எழுதுறப்ப ஒரே ஒன்று தான் இருந்துச்சு, இப்பயும் ஒன்னே ஒன்று தான் இருக்கு. பிரியாம்பிள் முகப்புரை எத்தனை இருக்கு? அப்பயும் ஒன்னே ஒன்று தான் இருக்கு. இப்ப பிரசன்ட்ல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலயும் ஒன்னே ஒன்று தான் இருக்கு. ஓகேவா? ஸோ இது வந்து அம்பேத்கர் எழுதுறது, இது நம்ம பிரசன்ட்னு கூட எடுத்துக்கலாம். ஓகே, எப்படின்னா எடுத்துக்கோங்க. ஸோ அவர் எழுதுறப்ப ஒண்ணுதான் இருந்துச்சு, இப்பயும் ஒண்ணுதான் இருக்கு. ஓகே, அதுக்கு முன்னாடி அதுக்கு பார்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, பகுதிகள்னு சொல்லுவாங்க. அம்பேத்கர் எழுதுறதுல எத்தனை பகுதிகள்னு வைக்கிறாங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டு பகுதிகள். உடனே ஒரு மூவி வச்சா பார்ட் ஒன் பார்ட் ஒன் சொல்றல, இப்போ Baahubali part one Baahubali part one சொல்ற மாதிரி கான்ஸ்டியூஷன்ல எத்தனை பார்ட்ஸ், எத்தனை பகுதிகள் இருக்குன்னு கேட்டாங்கன்னா இருபத்தி ரெண்டு பார்ட் இருந்தது. அம்பேத்கர் எழுதுறப்ப இருபத்தி ரெண்டு பார்ட் இருந்தது. இப்ப எத்தனை இருக்குன்னா இருபத்தஞ்சு இருக்கு.
அதுக்கப்புறம் வந்த பிரதமர்கள் பிரைம் மினிஸ்டர் என்ன பண்ணிருக்காங்கன்னா புதுசு புதுசா ஆட் பண்ணிருப்பாங்க. அது சேர்ந்து இப்ப இருபத்தஞ்சா மாறி இருக்கு. ஓகேவா? ஸோ இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தஞ்சா ஏறி இருக்கு. எத்தனை பார்ட்ஸ் பகுதிகள் வந்து மாறி இருக்கு. அடுத்தது ஷெட்யூல், அட்டவணைன்னு சொல்லுவாங்க. அட்டவணைகள் எத்தனை இருக்குன்னா அம்பேத்கர் எழுதுனப்ப எட்டு இருந்தது. ஓகேவா? அம்பேத்கர் எழுதுனப்ப எத்தனை இருந்ததுன்னா எட்டு இருந்தது. இப்ப எத்தனை இருக்குன்னு கேட்டோம்னா பன்னெண்டு இருக்கு. ஓகேவா? இதுவுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். இதெல்லாமே அப்படியே கூட்டிருக்காங்க, இல்ல மேட்ச் ஃபாலோயிங்ல கேட்பாங்க. ஓகேவா? எத்தனை ஷெட்யூல் இருந்துச்சு அம்பேத்கர் எழுதுறப்ப? எட்டு இருந்தது. இப்ப எத்தனை இருக்கு? பன்னெண்டு இருக்கு. ஆர்டிகல்ஸ், ஆர்டிகல்ஸ்னா விதி. தமிழ் வந்து விதிகள், சரத்து அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஆர்டிகல்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. ஓகேவா? கான்ஸ்டியூஷன் புக்குல ரூல்ஸ், அதாவது நம்ம போடுறோம்ல. ஸோ ஆர்டிகல்ஸ் எத்தனை கேட்டாங்கன்னா அம்பேத்கர் எழுதுறப்ப முன்னூத்தி தொண்ணூத்தஞ்சு இருந்துச்சு. இப்ப எத்தனை இருக்கு பிரசன்ட்ல எத்தனைன்னா நானூத்தி எண்பத்தி எட்டு வரைக்கும் ஓடுது. ஓகேவா? ஸோ ரொம்ப முக்கியமானதுங்க. ஸோ சொல்லுங்க, எத்தனை முகப்பேர் இருந்தது? ஒரே ஒரு முகப்பேர் தான் அப்பயும் இப்பயும். அதே மாதிரி எத்தனை வந்து பகுதிகள் இருந்துச்சு அம்பேத்கர் எழுதுறப்ப? பகுதிகள் எத்தனை? இருபத்தி ரெண்டு இருந்துச்சு. இப்ப எத்தனை இருக்கு? இருபத்தி அஞ்சு இருக்கு. ஓகேவா? எத்தனை அந்த அட்டவணைகள் இருக்கு? எட்டு இருந்தது. இப்ப எத்தனை இருக்கு? பன்னெண்டு இருக்கு. விதிகள் எத்தனை இருந்துச்சு? ஒரு முன்னூத்தி தொண்ணூறு இருந்துச்சு. இப்ப எத்தனை இருக்கு? நானூத்தி எண்பது வரைக்கும் ஓடுது. ஓகேவா? சோ அது முன்னாடி இப்ப பிரசன்ட்ல என்ன இருக்குன்னு சொல்லிட்டு இதை நீங்க தெரிஞ்சுக்கணும். ஓகே, இது புரிஞ்சிச்சா? நெக்ஸ்ட் போலாமா? ஓகேவா? நம்ம இதுக்கப்புறம் பார்ட் டூ வீடியோல பார்ப்போம். இது வரைக்கும் பார்ட் ஒன் வீடியோன்னு சொல்லிட்டு நான் ஃபினிஷ் பண்றேன். இது வரைக்கும் நம்ம என்னென்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா அரசியலமைப்போட அவசியம். எதுக்கு அரசியலமைப்பு ஒண்ணு வேணும்? ஏன்னா பிரிட்டிஷ் வந்து அவங்களுக்காக எழுதுனாங்க. நம்ம இந்தியாவுக்குன்னு சொல்லிட்டு நம்ம இந்திய மக்களுக்காக, நம்ம இந்திய கலாச்சாரத்துக்காக நமக்கு நாமளே வந்து எழுதணும். எல்லா மக்களும் எல்லா மன ஏன்னா இந்தியாவில பொறுத்த வரைக்கும் நிறைய மொழி பேசுறவங்க நிறைய இருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் ஒரு பொதுவா இருக்கிற மாதிரி நம்ம வந்து நம்மளுக்காக எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா அதுக்கான அவசியம். உருவாக்கம், அதோட உருவாக்கத்தை பத்தி பார்த்தோம். எப்படி அது உருவாச்சு, யார் யார் என்னென்ன பண்ணாங்க, கேபினட் மிஷன் எத்தனை பேர் வந்தாங்க போனாங்கன்னு சொல்லிட்டு அதை பார்த்தோம். இப்போ சிறப்பு அம்சமே ஒண்ணுமே கிடையாதுங்க. சிறப்பு அம்சம் நெகிழும் தன்மை, நெகிழா தன்மை சொல்லுவாங்க. உலகத்திலே மிக நீண்ட அரசியலமைப்பு எதுன்னு கேட்டாங்கன்னா நம்மளோட இந்திய அரசியலமைப்பு தான். ஓகேவா? உலகத்திலேயே மிக நீண்ட கையால் எழுதப்பட்ட அரசியலமைப்பு எதுன்னு கேட்டாங்கன்னா நம்மளோட அரசியலமைப்பு தான். நெகிழ் மற்றும் நெகிழா தன்மை சொல்லுவாங்க. ஒரு சில இடத்துல பிளெக்சிபிளா இருக்கும், ஒரு சில இடத்துல நான் பிளெக்சிபிளா இருக்கும். ஓகேவா? ஸோ நெகிழ் மற்றும் நெகிழா தன்மைன்னு சொல்லுவாங்க. அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா பதினெட்டு வயசுக்கு மேல இருக்கவங்களாம் ஓட்டு போடுறாங்கன்னா அந்த மாதிரி ஓட்டு போட்டு ஒரு மக்களாட்சி முறை நடக்குதுன்னா அதையும் வந்து ஒரு சிறப்பு அம்சம் நம்ம சொல்லலாம். அப்புறம் வேற என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மாதிரி பல நாடுகள்ல இருந்து ஒரு அந்த ரெஃபரன்ஸ் சொன்னால அந்த மாதிரி பல நாடுகளும் பெறப்பட்டு எழுதப்பட்ட கான்ஸ்டியூஷன் புக்குன்னு நம்ம சொல்லுவோம். அதுவும் ஒரு சிறப்பு அம்சம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நம்ம கான்ஸ்டியூஷன் புக்கை யார் வந்து எழுதுறாங்க, கை கைப்பட யார் எழுதுறாங்கன்னா பிரேம் பிஹாரி நரேன். பிரேம் பிஹாரி நரேன் என்ன பண்ணாரு அப்படின்னா நம்மளுக்கு கான்ஸ்டியூஷன் புக்கை கையா கைப்பட எழுதியிருப்பாரு. என்ன பாடியில எழுதியிருப்பாருன்னா இட்டாலிக் ஸ்டைல். ஓகேவா? இட்டாலிக் ஸ்டைல்ல வந்து நம்ம கான்ஸ்டியூஷன் புக்கை அவர் கையால எழுதியிருப்பாரு. அதுக்கு அவர் என்ன பண்ணிருப்பாருன்னா சம்பளம் வாங்காம ஒவ்வொரு பக்கத்துலயும் ஒவ்வொரு பேஜ்லயும் அவரோட சைன் வந்து போட்டிருப்பாரு. ஓகே, பிரேம் பிஹாரி நரேன் பிரேம் பிஹாரி நரேன் அவர் என்ன பண்ணிருப்பாருன்னா அந்த கான்ஸ்டியூஷன் புக்கை கையால எழுதி அதுக்கு அவர் சம்பளம் பெறாம அவரோட எல்லா பேஜ்லயும் என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா சைன் வந்து போட்டிருப்பாரு. அந்த மாதிரி நம்ம கான்ஸ்டியூஷன் புக்கு எங்க வச்சிருப்பான்னு கேட்பாங்க. உண்மையாலே எழுதுறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல. அந்த கான்ஸ்டியூஷன் புக் இப்ப எங்க இருக்கு, எந்த வாயுல நிரப்பப்பட்டு வச்சிருக்குன்னு கேட்டாங்கன்னா ஹீலியம் வாயு நிரப்பப்பட்டு டெல்லியில வச்சிருக்காங்க. ஓகேவா? டெல்லி மியூசியம்ல ஹீலியம் வாயு நிரப்பப்பட்டு அந்த இடத்துல பாதுகாப்பா வைக்க வச்சிருக்காங்க. ஓகேவா? இது ரொம்ப முக்கியங்க. ரெண்டு மூணு வாட்டி கேட்டிருக்காங்க.
இந்தியாவிலேயே உயர்ந்தபட்ச சட்டம் எதுன்னு கேட்பாங்க. ஓகேவா? இந்தியாவிலேயே மிக உயர்ந்த உயர்ந்தபட்ச சட்டம் எதுன்னு கேட்டாங்கன்னா நம்ம கான்ஸ்டியூஷன் புக் தான். கான்ஸ்டியூஷன் புக்கு மேல பெரிய சட்டம் எதுவுமே கிடையாது இந்தியாவில. ஓகேவா? ஸோ இந்தியாவிலேயே உயர்ந்தபட்ச சட்டம் எதுன்னு கேட்டாங்க அப்படின்னா நம்ம கான்ஸ்டியூஷன் புக் தான். ஓகே, அரசியலமைப்பு புத்தகம் தான் இந்தியாவின் உயர்ந்தபட்ச சட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வேற என்ன சொல்லணும் அப்படின்னா வேற என்ன சொல்லணும் இல்லை சிறப்பம்சம்ல உயர்ந்தபட்ச சட்டம் சொல்லிட்டேன். அப்புறம் வந்து சட்ட ஆலோசகர் யாருன்னு கேட்பாங்க. ஓகேவா? சட்ட ஆலோசகர் யாரு கேட்டாங்கன்னா B N Rao. M N Roy வேற, பி என் ராவ் வேற. ஓகேவா? எம் என் ராய்னா அவர் வந்து கோரிக்கை வச்சார், சட்ட ஆலோசகர்னா பி என் ராவ்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ வந்து அப்புறம் வந்து வேற என்ன சொல்லணும் அப்படின்னா, ஓகே, இப்போ உங்களுக்கு எல்லாரும் ஒரு டவுட் இருக்கும், நம்ம குடியரசு தினம் வந்து எப்போ நம்ம கொண்டாடுறோம்? ரிப்பப்ளிக் டே ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல கொண்டாடுறோம். ஆனா அம்பேத்கர் எப்ப எழுதி முடிச்சிருப்பாரு அப்படின்னா நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுலயே முடிச்சிருப்பாங்க. ஓகேவா? இந்த கான்ஸ்டியூஷன் புக்கை எப்ப எழுதி முடிச்சிருப்பாங்க அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா நவம்பர் இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுலயே முடிச்சிருப்பாங்க. அப்புறம் எதுக்கு சார் வந்து ஜனவரி இருபத்தி ஆறு, அப்புறம் எதுக்கு ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல வந்து நம்ம வந்து கொண்டாடுறோம் ரிப்பப்ளிக் டே குடியரசு தினமா நம்ம கொண்டாடுறோம்னு கேட்டீங்கன்னா இங்கதான் ஒரு மிகப்பெரிய வரலாறு இருக்கு. என்ன அப்படின்னா லாகூர் மாநாடு. காங்கிரஸ் லாகூர்ல ஒரு மாநாடு போடுறாங்க, ராவி நதி கரை ஓரம். ஓகேவா? ராவி நதி ஒரு நதி இருக்கும். அந்த ராவி நதிக்கு ஒரு ஓரத்துல ஜவஹர்லால் நேரு என்ன பண்றாருன்னா நம்ம இந்திய கொடிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல, ஓகேவா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல லாகூர் லாகூர் மாநாட்டுல ராவி நதிக்கரை ஓரமா, ஓகேவா, ராவி நதிக்கரை ஓரத்துல லாகூர் மாநாட்டுல நம்ம ஜவஹர்லால் நேரு என்ன பண்றாருன்னா நம்ம தேசிய கொடி ஏத்துறாரு. அங்க தேசிய கொடி ஏத்திட்டு பிரிட்டிஷை பார்த்து பேசுறாரு. டே பிரிட்டிஷ், ஒழுங்கு மரியாதை எங்களுக்கு ஜனவரி இருபத்தாறு அடுத்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல எங்களுக்கு சுதந்திரம் கொடுத்துரு, இல்லைன்னா நாங்க பூர்ண சுயராஜ்யம் சொல்லிட்டு நாங்க சுதந்திரம் அடைஞ்சிட்டோம்னு சொல்லிட்டு நாங்க வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லிடுவாரு. ஓகேவா? ஆனா அது நடந்துதான்னு கேட்டீங்கன்னா நடக்கல. ஓகே, என்ன சொல்றாரு ஜவஹர்லால் நேரு, அங்க போயிட்டு தேசிய கொடி ஏத்திட்டு மக்கள் முன்னாடி எல்லாரும் இருக்காங்க, அங்க போய் பேசுறாரு. இங்க பாரு பிரிட்டிஷ், ஒழுங்கு மரியாதை எங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தாறாம் தேதி எங்களுக்கு வந்து சுதந்திரத்தை குத்துரு, கொடுக்கலன்னா நாங்களே வந்து பூர்ண சுயராஜ்யம் சுதந்திரம் அடைஞ்சோம்னு சொல்லிட்டு நாங்களே போய் சொல்லிட்டோம்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. அந்த விஷயம் நடந்துதான் கேட்டா நடக்கல. அதனாலதான் என்ன பண்றாங்க அப்படின்னா நவம்பர் இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது கான்ஸ்டியூஷன் புக்கு ஃபுல்லா எழுதி முடிச்சிட்டாங்க. அது அரசியலமைப்பு நிர்ணய சபை எப்ப அக்செப்ட் பண்ணிச்சுன்னா இன்னைக்கே அக்செப்ட் பண்ணிடுவாங்க. ஓகே, ஏற்றுக்கொள்ளப்பட்டுருச்சு, அக்செப்ட் பண்ணிடுவாங்க. எப்ப நடைமுறைக்கு வருதுன்னு கேட்டாங்க அப்படின்னா ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. அதுக்கான ஸ்டோரி தான் இது. லாகூர் மாநாடு, ராவி நதிக்கோரம், ஜவஹர்லால் நேரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல என்ன சொல்றாரு அப்படின்னா நாங்க பூர்ண சுயராஜ்யம் அடைந்தே தீர்வோம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் முன்னாடி சொல்லி தேசிய கொடி எழுதி ஒரு வேற லெவல்ல பேசுவாரு. அந்த விஷயம் நடக்காம போச்சு. ஸோ அந்த விஷயத்த நம்ம நினைவு கூறும் முகமா விதமா தான் ஜனவரி இருபத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வந்து நம்ம குடியரசு தினத்தை கொண்டாடுறோம். ஓகேவா? ஸோ உயர்ந்தபட்ச சட்டம் எதுன்னு கேட்டாங்கன்னா அரசியலமைப்பு புத்தகம், யார் வந்து சட்ட ஆலோசகர்னா B N Rao, M N Roy சொல்லிட்டு ஸோ எல்லாத்தையும் நான் சொல்லியிருக்கேன். நம்ம என்ன ரிமைனிங் பார்க்க வேண்டியது முகப்புரை, குடியுரிமை, அடிப்படை உரிமை சொல்லிட்டு இதெல்லாம் இருக்கு. அதை பார்ட் வீடியோல நான் சொல்றேன். ஓகேவா? ஸோ பார்ட் ஒன் வீடியோ சொல்லிட்டு நம்ம ஃபினிஷ் பண்றோம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் பார்ட்ல சந்திப்போம். ஸோ ரெஃப்ரெஷ் ஆகி டக்குன்னு வந்துங்க. ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.